ஹலோ நல்ல கைஸ், ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா ஹிட் ஆச்சுன்னா அந்த படத்துக்கு செகண்ட் பார்ட், தேர்ட் பார்ட்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் சினிமாவில் ஒரு வழக்கமே வந்து பார்த்தீங்கன்னா மாறிடுச்சு. ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரேமலு 2, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புஷ்பா எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்கிற நிலைமையில என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகுபலி படம் வந்து பார்த்தீங்கன்னா பாகுபலி 1, 2 ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பெரிய வரவேற்பு பெற்றுச்சு. அண்ட் கலெக்ஷன் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ மெயின் கான்செப்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா வருவோம். பாகுபலி 3 படம் உருவாக்க போகணும்னு வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கவே இல்லை. அது யாருமே வந்து பார்த்தீங்கன்னா பேசவுமே இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பாகுபலி 3 படத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ராஜமௌலி வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பு நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. அந்த அறிவிப்பு நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜமௌலி வந்து பார்த்தீங்கன்னா கலந்துருக்காரு. அவர் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே சொல்கிறேன் கேளுங்க. பாகுபலி படத்துக்கு என்னோட மனசுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனியாக ஒரு இடம் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஆனால் அந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட ப்ரமோஷனுக்காண்டி நிறைய காசு வந்து பார்த்தீங்கன்னா செலவு போகணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை கிடையாது. அந்த படத்தோட ப்ரமோஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூளையை தான் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணோம். அண்ட் அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட பாகுபலி 3 வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகும். ட்ரிபிள் ஆர் படத்தை முடிச்சதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பாகுபலி 3 உருவாக்க வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்திருக்கணும். ஆனால் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா தாமதப்படுத்திட்டோம். இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா தாமதப்படுத்த மாட்டோம். அண்ட் அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகுபலி 3 உருவாக்குறதுக்கு பிரபாஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. ஸோ கூடிய சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா பாகுபலி 3யோட அஃபீஷியல் அனௌன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும், நம்ம நம்பலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ராஜமௌலி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பாகுபலி 3 படம் உருவாக்கப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அண்ட் பாகுபலி 3ல என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சிவகாமி இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட சின்ன வயசுல என்ன நடந்துச்சு அந்த கான்செப்ட் வச்சு தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வரப்போதான். ஸோ அவங்களோட சின்ன வயசு வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா காமிக்க போகிறாங்களாம். ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ இதுமாதிரி அப்டேட்ஸ் பார்த்து நம்ம சேனலை எப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் போட்டு வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் அடுத்து போட போகிற கன்சர்ன் எல்லாமே உங்க மெயிலுக்கு முன்னே வச்சாரும். ஸோ நாளை சந்திக்கலாம். Bye bye, see you. நான் உங்கள் கார்த்தி.